அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 27/5/2024 வைகாசி மாதத்தின் 14ஆம் நாள் திங்கட்கிழமை மாலை 5:09 முதல் 28/5/2024 வைகாசி மாதத்தின் 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3:26 வரைக்கும் பஞ்சமி திதி. இந்த மாதம் இந்த பஞ்சமி திதியானது மாலை வேளைக்கு பின் ஆரம்பித்து மறுநாள் மதியம் முடிவடையுது. இந்த பஞ்சமி திதி எந்த நேரத்துல வழிபட்டா சிறப்பான பலனை கொடுக்கும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல நேரம் தெரிஞ்சுக்கலாம். மாலை 5:09 பிறகுதான் ஆரம்பமாகுது. ஆரம்பமாகிற நிமிடத்துல இருந்து, அதாவது 5:09 இருந்து நீங்க இரவு 11 மணி வரைக்கும் எப்ப நேரம் கிடைச்சாலும் வழிபாடு செய்யலாம். 28ஆம் தேதி காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யலாம். அடுத்தது காலையில 6 to 7 செவ்வாய் ஹோரை நேரத்துல வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு 9:20 இருந்து 10:40க்குள்ள வழிபாடு செய்யலாம். மதியம் 1 மணியில இருந்து 2 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை நேரத்துல வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு 3:10 இருந்து 3:26க்குள்ள. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல வழிபாடு செய்யுங்க. சிறப்பான நேரம் எதுங்க? இதுல இப்ப நீங்க சொன்ன நேரத்திலே சிறப்பான நேரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா 27/5, அதாவது பஞ்சமி திதி ஆரம்பமாகுது பாத்தீங்களா, மாலை பொழுது, அந்த நேரம் ரொம்ப சிறப்புங்க. கடன் தீர்வதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரம். இப்ப நான் சொன்ன விஷயத்துல உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். இப்ப பூஜை அறையில அடுத்தது தீபம் ஏத்தணும். ஏன்னா வாராகி தேவி வழிபாடு அப்படின்னால பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்துட்டு வாராகி தேவிக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு மலர்களால அலங்காரம் செய்து மல்லிகை மலர் அல்லது செவ்வரளி, பவளமல்லி, பாரிஜாதம், நந்தியாவட்டை, செண்பகப்பூ, சாமந்தி பூ, இதுல என்ன பூக்கள் உங்களுக்கு கிடைச்சாலும் அந்த பூக்களால அலங்காரம் செய்துக்கோங்க. வாராகி தேவி முன்னாடி ஒரு தட்டு எடுத்து முதல்ல வச்சுக்கோங்க. அந்த தட்டுல கொஞ்சமா தண்ணீர் ஊத்தணும். அடுத்தது மஞ்சள் தூள் போடணும். மஞ்சள் தூள் போட்ட பிறகு கொஞ்சமா கல்லுப்பு போடுங்க. அதாவது மஞ்சள் தூள் வந்து அந்த தண்ணியோட நிறம் மாறுற அளவுக்கு போடுங்க. கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்தது 5 1 ரூபாய் நாணயங்களை அதுல வச்சு ஒவ்வொரு 1 ரூபாய் நாணயத்துக்கு மேலையும் ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த அகல் விளக்குல நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அல்லது இரண்டுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி தீபம் ஏத்திக்கோங்க. நான் தேங்காய் தீபம் தாங்க ஏத்துவேன் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்ன முறைப்படியே முதல்ல தண்ணீர், அதுல மஞ்சள் தூள், கல்லுப்பு எல்லாம் போட்டுட்டு அதுல நடுவுல இன்னொரு தட்டு வச்சு அந்த தட்டுல அரிசி பரப்பி 5 1 ரூபாய் நாணயங்களை மொத்தமா எடுத்து வச்சுட்டு அது மேல தேங்காயை வச்சு தீபம் ஏத்துங்க. இப்ப தீபம் ஏத்துற ரெண்டு முறையும் பார்த்தாச்சு. இதுல இந்த தண்ணீர் மேல நீங்க தீபம் ஏத்துறதுனால வைகாசி மாதத்துல வரக்கூடிய பஞ்சமியில தண்ணீர் மேல நீங்க தீபம் ஏத்துறதுனால உங்களது எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் கண்டிப்பா நீங்கும். உங்களுக்கு எதிரி தொல்லைங்கிறது நிச்சயமாக இருக்காது. வைக்க வேண்டிய பிரசாதம் பழங்கள், பால், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, தவறாம பானகமும் தேனும் வைக்கணும். மந்திரம் பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் க்ளௌம் பஞ்சமி தேவியே நமோ நமக. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. ஏத்தியாச்சு, பிரசாதம் வச்சாச்சு, மந்திரம் சொல்லியாச்சு, அலங்காரம் செய்தாச்சு. எல்லாம் செய்து முடித்த பிறகு தூப தீபங்கள்லாம் காட்டி முடிச்சுட்டு நீங்க வழிபாடு என்னைக்கு செய்றீங்களோ அன்று இரவு நீங்க அந்த விளக்கெல்லாம் எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு, காயின் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு, அந்த தண்ணீரை எடுத்து அந்த தட்டோட வாராகி தேவிய வலமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுத்திட்டு அந்த தண்ணீரை கொண்டுட்டு போய் உங்க வீட்டுல துளசி செடி இருந்தா துளசி செடியில ஊத்திருங்க. இல்ல அப்படின்னா அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. மீதி இருக்கிற தண்ணீரை ஒரு டப்பால ஊத்தி வச்சு டெய்லியுமே தெளிச்சு விடுங்க, ரொம்ப நல்லது. மிக மிக எளிமையான இந்த பஞ்சமி திதி வழிபாட்டை தவறாம நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.